Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கமல் நடித்து சரியாக ஓடாத இருபத்தி நான்கு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமல் நடித்து ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை மோசமான படங்களாக சொல்லலாம். அதாவது கமல் கதாநாயகனாக நடித்து ஐம்பது நாட்களுக்கும் கீழே ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். கமல் கதாநாயகனாக முதன் முதலில் நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் வெளிவந்த பட்டாம்பூச்சி. இதற்கு பின் வந்த படங்களில் ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் மாலை சூடவா, அந்தரங்கம், பட்டாம்பூச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் உணர்ச்சிகள், குமார விஜயம், இதயமலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் சக்கப்போடு போடு ராஜா, அவள் அப்படித்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதில் சிவப்புக்கல் மூக்குத்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மரியா my darling. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் சங்கர்லால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நீதி தேவன் மயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பகடை பனிரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அந்த ஒரு நிமிடம், மங்கம்மா சபதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் நானும் ஒரு தொழிலாளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் கலைஞன். இரண்டாயிரத்தில் ஹேராம். இரண்டாயிரத்தி ஐந்தில் மும்பை எக்ஸ்பிரஸ். இரண்டாயிரத்தி ஒன்பதில் உன்னைப்போல் ஒருவன். இரண்டாயிரத்தி பத்தில் மன்மதன் அம்பு. இரண்டாயிரத்தி பதினைந்தில் உத்தம வில்லன். இரண்டாயிரத்தி பதினெட்டில் விஸ்வரூபம் டூ. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியன் டூ. இந்த இருபத்தி நான்கு படங்களும் கமல் நடித்து ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களாகும். கமல் மார்க்கெட்டை பொறுத்தவரை ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடினால் அது மோசமாக ஓடிய படங்களாகவே கருதப்படும். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி.